Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Verse number four. A person is said to have attained yoga when, having renounced all material desires, he neither acts for sense gratification nor engages in fruitive activities.
Yes, this is the perfectional stage of uh, yoga system, <clears throat> yoga practice. A person is said to have attained to yoga. That means yoga means connection. Ah. Just like <clears throat> the same example. Suppose this finger was out of my body. <clears throat> Or don't take this finger, take any machine part. It is out of the machine, lying idle. And as soon as you join with the machine, it works, it's different function. Ah, katakat, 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 it works. Ah. With yoga, it has been joined. Similarly, we are now differentiated. These material activities, ah, fruitive activities, they have been described simply wasting time. Mudha, Mudha. They have been described in the Bhagavad Gita as Mudha. Mudha means rascal. Why? Ah, such a big businessman, you say rascal, why? <clears throat> He is earning uh, thousands of dollars daily. But they have been described Mudha, rascal, because they are working so hard, but what he is enjoying? He is enjoying the same amount of eating, sleeping and mating. That's all. As a man who is earning millions of dollars daily, that does not mean he can enjoy mating millions of women. No, that is not possible. His power of mating is same, one who is earning ten dollars.
His power of eating is the same with the man, one who is earning ten dollars. So he does not think that my enjoyment of life <clears throat> is the same.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி யோகம் என்றால் இணைதல். ஸோ அதுக்கு அத்தியாயம் ஆறுல இருந்து புறப பக்தர்கள் விளக்கங்களை கேட்டுட்டு இருக்காங்க. பொதுவாக யோகா பயிற்சினா என்ன அப்படிங்கிறத பகவத்கீதையில ஆறாவது அத்தியாயத்திலேருந்து நமக்கு சொல்ல வர்றார். அதில் என்ன சொல்றார்? ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலனுகர்ச்சியும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்போது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். ஏன்னா பொதுவாக வந்து இந்த உலகத்தில் மக்கள் வந்து நாலு விதமாக நம்ம பிரிக்கலாம். கர்மி, ஞானி, யோகி, பக்தன். அதில் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கர்மிகள். கர்மிகள்னா இந்த ரெண்டு, ஒன்று பலநோக்கு செயலில் ஈடுபடுறவங்க, இன்னொன்று புலனுகர்ச்சியில் ஈடுபடுறவங்க. கர்மிகள் அப்படின்னா பலனை எதிர்பார்த்து செய்கிறது, பலநோக்கு செயல்களில் ஈடுபடுறவங்க, புலனுகர்ச்சியில் ஈடுபடுறவங்க. அப்போ அது ரெண்டையும் இந்த ஆசைகளையெல்லாம் துறந்த நிலையில் உள்ளானோ அவன்தான் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்னு அந்த ஆறாவது அத்தியாயம் நாலாவது ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த யோகம் என்றால் நாம் இணைதல். அதுக்கு புலவர் அடிக்கடி அதே உதாரணம் சொல்றார். விரல் எப்படி உடலோட சேர்ந்து இருக்கும்போது அதுக்கு நமக்கு மதிப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய எந்திரம் இருக்குது, அதில் ஒரு சின்ன ஒரு பகுதி நட்டு இந்த மாதிரி இருக்குது. அது வந்து கீழே கரண்ட் விழுந்துருச்சுன்னா அது என்ன பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் அதே இது அந்த பெரிய எந்திரத்தோட சேர்ந்து செயல்படுத்தும் பொழுது அதுவும் கட கட கடன்னு வேலை பார்க்குது. அப்போ அந்த ஒரு சின்ன பகுதியானது தனிப்பட்டு இருக்கும் பொழுது அதுக்கு எந்த இதுவும் கிடையாது. அது என்ன காயலாங்கடைக்கு கொண்டு போயிடணும், அவ்வளோதான், அது ஒரு வேல்யூம் கிடையாது. ஆனால் அதே இது அந்த பெரிய மிஷினோட சேர்ந்து இருக்கும் பொழுது மிக சிறப்பாக செயல்படுகிறது. அதே மாதிரி தான் நாம் எல்லோரும் இந்த பௌதிக உலகத்தில் பகவானை விட்டுட்டு தனியாக இருக்கிறதுனால நமக்கு எந்த விதமான மதிப்பும் கிடையாது அப்படிங்கிறார். அதான் யோகம் என்றால் நாம் இணைய வேண்டும்.
ஆனால் இன்னைக்கு வந்து இந்த யோகா பயிற்சி அப்படிங்க பண்ணும் பொழுது இது ரெண்டுலையும் விடுபடணுங்கிறார். புலனுகர்ச்சியிலும் பணநோக்கு செயல்களிலும் விடுபடணும். ஆனால் இன்னைக்கு பிரபா நல்ல உதாரணம் கொடுக்குறார். இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் லட்சக்கணக்கான டாலரில் சம்பாத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுது? மூடான்னு சொல்லுது. நம்ம சொல்ல முடியாது, சாஸ்திரம் சொல்லுது. அதையே பிரபுபாதன் சொல்றார், மூடா அப்படின்னா முட்டாள்கள். ஏன் என்ன கேள்வி வருதுல்ல, ஏன் ஏன் சொல்றீங்க? பொதுவாக சில நேரம் பிரபுபாட்ட கேட்பாங்க. பிரபா சொல்லல, பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்கார், அதை பிரபுபாதர் சொல்றார். அப்போ அவங்க லட்சக்கணக்கான டாலர்களை சம்பாதிக்கிறாங்க. அப்போ அவங்களால என்ன அனுபவிக்க முடியும்? ஏன்னா அவங்க அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன அனுபவிக்கிறாங்க? அதே தான், உண்ணுதல், உறங்குதல், தற்காத்துக்குள்ள இருவரி செய்தல், இந்த நாலு நிலையை தான் அவங்களும் செய்கிறாங்களே தவிர வேற எதுவும் புதுசாக ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. அதுக்கு பிரபா அடிக்க சொல்ற இந்த மிருகங்களும் அதே தான் செய்யுது, இப்போ நம்மளும் அதான் செஞ்சிடும். அப்போ அதில் என்ன நம்ம உயர்ந்த நிலையில் இருக்கோம்? அப்போ இந்த நாலு நிலையில் அதுக்கு உதாரணம் பிரபா அழகாக சொல்றாரு. ஒவ்வொருத்தையும் பத்து டாலர் சம்பாத்தியம் பண்ணான், அவன் என்ன சாப்பிட்றானோ அதே தான் அவன் அவனும் உண்ண முடியும். என்ன வசதியாக கொஞ்சம் கொஞ்சம் பெரிய டைனிங் டேபிள் போட்டுக்கலாம், ஒரு வசதியான வெள்ளி பாத்திரம், தங்க பாத்திரம், அதில் நம்ம சாப்பிடலாமே தவிர சாப்பிட்றது ஒன்று தானே. அதெல்லாம் இருந்தாலும் சாப்பிட்றது என்ன, அவன் ஒரு மனிதன் எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளோதான் சாப்பிட முடியும். ஆனால் சொல்ற, இப்போ லட்சக்கணக்கான டாலர் சம்பாத்தியம் பண்ணுறான்னா அவன் லட்சக்கணக்கான பொண்ணுகளை அனுபவிக்க முடியுமா? முடியாது. அப்போ ஆனால் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அந்த பணம் சம்பாத்தியம் பண்ணுறதுல இந்த பணநோக்கு செயல்கள், புலனுகர்ச்சி. ஏன்னா பிரபா அழகத்தில் நம்ம என்னதான் சம்பாத்தியமே பண்ணாலும் அதை எவ்வளோ அனுபவிக்க முடியும், அதுதான் கேள்வி. சுகர் இருக்குது, ஸ்வீட் இருக்குது, நம்ம எவ்வளோ சாப்பிட முடியும்? ஒன்று சாப்பிடலாம், ரெண்டு சாப்பிடலாம், கூட கூட மூணு சாப்பிடலாம். அதிகமாக சாப்பிட்டா என்ன வந்துடும்? வியாதி வந்துடும், சுகர் வியாதின்னு வந்துடும். அப்போ அப்போ நான் வந்து இந்த பலநோக்கு செயல்களில் நாம் அதிகமாக ஈடுபடுறதுனால என்ன பிரயோஜனம்? அதனால தான் அவர் சொல்கிறாரு மூடா அப்படிங்கிறார், மூடர்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லப்படுது. ஏன்னா நம்முடைய நேரத்தை அந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவிடுகிறோம். ஏன்னா மனித வாழ்க்கை ரொம்ப முக்கியம் வந்து நேரம் ஒன்று தான், காலம் ஒன்று மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. அதை எப்படி பயன்படுத்துறது நம்ம கையில் இருக்குது.
அப்போ என்னையா செய்யலாம் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வரலாம். அது எல்லாத்தையும் எப்படி யோகம்னா இணைதல், பகவானுடைய சேவையில எப்படி பயன்படுத்துறது அப்படி நாம நினைக்கணும். அதனால பிரபுபாதர் சொல்றாரு, எதுவுமே வேண்டாம்னு பிரபுபாதர் சொல்லலை, எதுவுமே வேண்டாம்னு சொல்லலை. இப்போ அவருடைய சிஷ்யர் தான் அம்பரீஷ். அவர் பெரிய கம்பெனி சேர்மன், ஃபோர்ட் கம்பெனியுடைய சேர்மன். அவர் உண்மையிலேயே பிரம்மச்சாரி கேட்டார். ஆனால் பிரபுபாதர் வந்து அவர் பிரம்மச்சாரி கொடுக்கல. ஏன்னா அவர் வணிகம் பண்ணுறார். ஆனால் கிருஷ்ண பக்தியில் அவர் வணிகத்தை பண்ணுறார். கிருஷ்ண பக்தி சேவையில் அவருடைய வசதியெல்லாம் பயன்படுத்திக்கிறார். இன்னைக்கு மாயாப்பூரில் அந்த பெரிய கோயில் கட்டுறாங்க, கிட்டத்தட்ட அறநூறு எழுநூறு கோடி. அதில் முக்கால்வாசி பங்கு அவர் தான் அதை கொடுக்குறார். அது போக கலெக்ஷன் பண்ணி கொடுக்குறார். அப்போ இந்த வசதிங்கிறது தேவையில்லைன்னு இல்லை, பட் வசதியை எப்படி பயன்படுத்துறது அதை வந்து பிரபுபாதர் வந்து நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்குறார். ஏன்னா பிரபுபாதர் காலத்தில் எல்லாமே அவங்க தான் தனியாக உழைச்சி அவ்வளவு பணத்தையுமே பிரபுபாதருக்காண்டி கொடுத்துருக்காங்க அவருடைய பக்தர்கள். அதனால் இந்த யோகம் அப்படின்னா புலனுகர்ச்சி மற்றும் பலநோக்கு செயல்கள் அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா அந்த இதை நாம் கிருஷ்ண பக்தி சேவையில் எப்படி ஈடுபடுத்துறது. புலனுகர்ச்சினா புலன்களுக்கு சுவை தேவை தான். புலன்களுக்கு என்ன தேவை? சுவை தேவை. அதை ரிஷிகேன ரிஷிகேன சேவனம் பக்திர் உத்தமா. புலன்களை எல்லாம் பகவானுடைய சேவையில நாம் ஈடுபடுத்தணும், பக்தி சேவையில ஈடுபடுத்தணும். புலன்களுக்கு சுவை தேவை. அதனால தான் கண்ணு பகவானை பாருங்க, காது பகவானுடைய செய்தியில கேளுங்க, பகவானுடைய புகழை பாடுங்கள், பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், பகவான் எங்கெங்கே இருக்காரோ அங்கெல்லாம் யாத்திரை போங்கள். ஸோ புலன்களுக்கு வந்து சுவையிலேருந்து விடுபடுனா சுவையிலேருந்து விடுபட முடியாது. ஆனால் பக்தி சேவையில நம்ம எப்படி ஈடுபடுத்துறது? அதே மாதிரி தான் வியாபாரம் பண்ணுறோம், பணம் சம்பாத்தியம் பண்ணுறோம். பணம் சம்பாத்தியம் பண்ணுறது புலனுகர்ச்சிக்காக இல்லாமல் பக்தி சேவைக்காண்டி நாம் பயன்படுத்தப்படும் பொழுது அது முழு பயனையும் நாம் அடைய முடியும். அதனால பிரபா சொல்றார். ஏன்னா சாஸ்திரம் சொல்கிறத பிரபா சொல்றார். இல்லை தனக்காக பயன்படுத்தினா அவங்க சிம்பிளி வேஸ்ட் தேர் டைம், மூடா அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதனால் பக்தர்கள் வந்து நாம் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதனால் பிரபுபாதர் லெக்சர் ஏன் கேட்கணும்னா, நாமளும் செய்கிற காரியங்கள் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத தயவு செய்து எல்லாரும் செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளுடைய இருக்கிறது நேரம் ஒன்று தான். அந்த நேரத்தை நாம் சரியாக பக்தியில் பயன்படுத்துகிறோமா? ஏன்னா மனித வாழ்க்கைங்கிறது ஒரு உயர்ந்த வாழ்க்கை. மனித பிறவி கிடைப்பது கிடைக்காது, நமக்கெல்லாம் கிடைச்சிருச்சு. அதில் குரு கிடைக்கிறது ரொம்ப அது குருவும் கிடைச்சிட்டார். ஆனால் நாம் பயன்படுத்துறது யார் கையில் இருக்குது? நம்ம கையில் இருக்குது. ஸோ அதனால் ஏன்னா இப்போ நம்ம காங்கிரிகேஷன் எல்லாருமே பக்தியில் இருக்கிறோம். ஆனால் முழுமையாக நம்ம ஈடுபடுறோமா அப்படிங்கிறத தயவு செய்து நம்ம எல்லாரும் செக் பண்ணிக்கிட்டு பிரபா சொன்னபடி நம்ம எல்லாத்தையும் கிருஷ்ண பக்தி சேவையில் பயன்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா. அந்த இது ரெடி பண்ணியாச்சு எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. இதுவரை யாரும் ரெஜிஸ்டர் பண்ணிக்காங்களா? போடு, அதை சொல்லி நான் போடுறோமே. ஸோ பக்தி யோகா ஆப்பில் வந்து இதுவரை இப்போ ஏற்கனவே எழுபத்தெட்டு பேருக்கு மேலே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதை டெய்லி ஆப்ரேட் பண்ணுங்கள். ஸோ எல்லாரும் பக்தர்கள் எல்லாரும் அவங்கவுங்க அவங்களுக்கு வேண்டியவர்களையும் சொல்லி அதை ரெடி பண்ணோம்னா அதில் நம்ம பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் நம்மளுடைய நிலை என்ன அப்படிங்கிறத. ஸோ அதனால் அது.